ஹலோ வியூவர்ஸ், கரூர் துயரம் நடந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்து நாளுக்கு மேலே ஆகுது. ஆனால் இன்னுமே தமிழகத்தில் வேறு எந்த நியூஸ் நடந்தாலும் அதை விட இந்த கரூரை பற்றி ஏதாவது பேசுனா அதை பற்றி மக்கள் ரொம்பவே ஆர்வம் காட்டுறாங்க. அதற்கு ஒரு முக்கிய காரணம் விஜய் என்கின்ற ஒருத்தரோட தலைமை பண்பு மட்டும்தான். இந்த பத்து நாளில் எத்தனையோ விஷயங்கள் நடந்தது. ஆனால் யாருக்குமே எதுவுமே பெருசாக ரீச் ஆகலை அப்படின்னே சொல்லலாம். இப்படி விஜய் கூட்டத்தில் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக பேசப்பட்டு வருது. இதற்கு ஒரு முக்கிய காரணம் அவர் ரொம்பவே பாப்புலராக இருக்கிறது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நாளைய சூழலில் இவர் தான் முதல்வராக வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இவரை நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா பின்பற்றுறாங்க. சரி, ஓகே, இப்போ நிறைய தகவல்கள் நம்ம எல்லாமே பார்த்துருப்போம். இப்போ புதுசாக என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவன் கல்யாண் அவர்கள் உள்ளே வந்திருக்கிறதாகவும், விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஃபோன் பண்ணியிருக்கிறதாகவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தகவல் வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தாவேக்கால இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு, அவங்க எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்ருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கூட கூட்டணி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களே, விஜயோட அடுத்த அஸ்திரம் எப்படி இருக்கும்? ரெண்டு வாரம் சொல்லியிருந்தார், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் போயிடுச்சு, அடுத்த வாரமும் போயிடுச்சு அப்படின்னா அந்தாண்ட வாரத்துலேருந்து பிரச்சாரத்தை எப்படி ஸ்டார்ட் பண்ணுவார் அப்படிங்கிற பல முக்கியமான தகவல்லாம் வெளியே இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கரூர் சம்பவம் தமிழ்நாடு மட்டுமில்லைங்க, இந்தியா முழுவதுமே ஒரு பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில தான் அரசியல் ரீதியாக இந்த நிகழ்வுகள் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் இது தொடர்பாக பேசியதாகவும், இதன் பின்னணியில் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இருப்பதாகவும் தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவல் கசிஞ்சிருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தின் அரசியல் கட்சிகள் தயாராகி வரும் நிலையில் தமிழக அரசியலில் புதிய வரவான விஜய் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு. நான்கு வாரங்கள் சர்ச்சைகளோட விஜயோட பிரச்சாரம் இருந்தாலும் கரூரில் நடந்த சம்பவம் பெரிய பாதிப்பையே ஏற்படுத்தியிருந்தது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த சம்பவம் தான் இந்தியா முழுக்க பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்தியான்னு சொல்ல முடியாதுங்க, அமெரிக்கா முதற்கொண்டு சீனா முதற்கொண்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பாக திமுக இந்த விவகாரத்தில் விஜய் மீது குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து பார்த்திங்கன்னா குற்றம் சாட்டியிருந்தாங்க. அதே நேரத்தில் பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் விஜய்க்கு ஆதரவாக பேசி வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அக்டோபர் ஆறாம் தேதி விஜயுடன் தொலைபேசி மூலம் பேசியதாக தற்போது கூறப்படுதுங்க. கிட்டத்தட்ட முப்பது நிமிடம் இந்த பேச்சு தொடர்ந்ததாகவும் அதில் விஜய்க்கு தனது முழு ஆதரவு வழங்குவதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறியதாக சொல்லப்படுதுங்க. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஆட்சியை விட்டு நீக்குவதற்கான கூட்டணி குறித்த கருத்து பரிமாற்றங்களும் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேச்சில் விஜய் முதலில் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பேசுவதே தனது முதல் கடமை எனவும் கூட்டணி குறித்து பிறகு பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும் தகவல் வெளியாயிருக்குங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ராமதாஸ் அவர்களை சந்திச்சிருக்காரு. அதாவது உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற காரணத்தினால செக்கப்காக வந்து பார்த்திங்கன்னா ராமதாஸ் அவர்கள் மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்காரு.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் சென்று நலம் விசாரிச்சுட்டு வந்திருக்காரு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் அங்கே ஏதோ தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நிமிடம் பேசியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியே இருந்தது. அருள் எம்எல்ஏ அருள் வந்து பார்த்திங்கன்னா இதை போட்டிருந்தாங்க. எடப்பாடி ஐயா அவர்களும் ராமதாஸ் ஐயா அவர்களும் பார்த்திங்கன்னா தனியாக முப்பது நிமிடம் உரையாற்றியிருந்தாங்க. ஆனால் என்னான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பிறகு வந்த நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தை தான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வெளியாக இருக்குது. அதற்கு ஒரு சில நம்பர்கள் சொன்னாங்க, இருபத்தி ஏழு கூட்டணிக்கு, அதாவது இருபத்தேழு சீட்டு கேட்குறாங்க, ஒரு எம்பி சீட்டு கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருந்தது. பட் ஆனால் அது வந்து இன்னும் அஃபிஷியலாக வெளிவரல அப்படின்னே சொல்லலாங்க. சரி, ஓகே. எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விஜயோட பேசினது தான் இப்போ வந்து ரொம்ப இதாக போயிட்டுருக்கு. அதே போல் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து சவுக்கு சங்கர் அவங்களுடைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிவிகே தொண்டர்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் நடுநிலையும் கிடையாது, அவர் வந்து அரணும் கிடையாது. அவர் எதன் அடிப்படையில் இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க அதிமுகவோட சப்போர்ட்டில் இருக்கார். அது விஜய் அவர்களுக்கு ச அதிமுகவோட சப்போர்ட் அப்படிங்கிறப்ப அவங்க எதிர்கட்சியை நோக்கி இருக்காங்க. அப்போ அவங்க சப்போர்ட் பண்ணும்போது விஜய் அவங்க தலைமை வந்து விஜய்க்கு ஆதரவாக இருக்கும்போது அவரும் விஜய்க்கு ஆதரவாக இருக்க மாதிரி இருக்குது. அவ்வளோதானே தவிர முழுக்க முழுக்க அவர் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு ஆதரவு கிடையாது. ஸோ நிறைய தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து விஜய்க்கு ஆதரவு அப்படிங்கிற மாதிரியும் நம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அதிமுகவும் தவெகவும் கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. இரநூறுக்கு மேலே சீட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை திமுக தனித்து நின்று இப்போ இப்போ இருக்க கூட்டணியோடு நின்னா திமுகவா, அதே போல் யாருமே கூட்டணி இல்லாமல் தவெக நின்னா தாவேக்காவா, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே தான் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம் என்னென்னா, நீங்கள் நிறைய இடத்துல சர்வே பார்த்துருந்தாலும் தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ பெரிய ஆதரவு இல்லை. கட்சிக்காரர்கள் மட்டுமே அவர்களுக்கு ஆதரவு தராங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் எப்படியாவது தவெகவை நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இருக்காங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சர்வே எடுக்கும் போது கூட டிவிகேவா டிஎம்கேவா அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா போட்டி வந்துக்கிட்டே இருக்குது. பட் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு டிவிகேக்கு நிறைய ஆதரவு வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கலாங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் சவுக்கு சங்கர் போன்றவர்கள் வீடியோ போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி ஆரம்பத்தில் பேசி உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படி இப்படி ஏதோ சொல்லி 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 கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லிடுறாங்கன்னா, நீங்கள் தனியாக நின்னா தோற்று போயிடுவீங்க, நீங்கள் வந்து அதிமுக கூட சேர்ந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக் போயிட்டே இருக்குது. ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்களுடைய தொண்டர்களும் ஆமாம் இவங்க கூட சேர்ந்துக்கணும் இவங்க கூட சேர்ந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆரம்பத்துலேருந்து நம்ம நோட் பண்ணணும், இந்த சர்க்கார் படம் வந்த மாதிரி தான் இருக்கட்டும், தலைவா படம் வந்த போதாக இருக்கட்டும், இந்த மாதிரி டைமில் வரும்போதெல்லாம் அதிமுக தான் வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளை ஏற்படுத்தினாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதிமுக ஆட்சியிலையும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் டவுட்டு தான். இதே போல் தான் இருந்தது. அதுவும் ஊழல் கட்சி அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திரும்பவும் அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும். ஸோ அதனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிவை எடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஆனால் திமுக வந்து என்ன நினைக்குதுன்னா, விஜய் தனித்து நின்னா அவங்க தோற்றுருவாங்க, நாம தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எப்படியும் வந்து அதிமுக கூட தவெகவை சேர்த்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அதுவும் உண்மை தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெற்றி பெற தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஓகே நம் தவெக போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம தோற்றுருவோம் அப்படிங்கிறது டிஎம்கேக்கும் தெரியும். பட் இங்கே என்ன சூழல் கள நிலவரம் அப்படின்னா, தவெக ஏடிஎம்கே வெற்றி பெறுது அப்படின்னாலும் டிஎம்கே தோற்று போயிடுது. ஸோ ஓகே, இந்த இடத்துல என்ன விஜய் அவர்களால் நிலைநாட்ட முடியுமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? இல்லை சேரக்கூடாது, விஜய்க்கே தனி பெரும்பான்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். காரணம் என்னென்னா, விஜயோட ரசிகர்கள் எல்லாருமே மேக்ஸிமம் இளைஞர்கள் தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் யாரெல்லாம் கையில் வச்சு யாரெல்லாம் நெட்டு போட்டு யாரெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களோ, ஒரு இன்ஸ்டாகிராமோ ஒரு ஃபேஸ்புக்கோ ஒரு யூடியூப்போ ஒரு ட்விட்டரோ யாரெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களோட வாக்கு அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு மட்டும்தான் போகும். இது யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க, அதாவது நான் மேக்ஸிமம் சொல்கிறேன், மேக்ஸிமம் வாக்கு விஜய்க்கு மட்டும்தான் போகும். இது யூஸ் பண்ணாமல் இருக்கவங்க வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றி மாற்றி சொல்லலாமே தவிர மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் யாரெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருடைய வாக்குமே விஜய்க்கு தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா எல்லாருமே மக்கள் ஒரு சின்ன பிரச்சனையை கூட ஆராய்ஞ்சிடுறாங்க, என்ன நடக்குது என்ன நடக்கலை அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. சரி ஓகே, உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.